Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அவேர்னஸ் வீடியோ அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது பார்த்திங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற பெண்கள் அதிக அளவில் அது தவறு அப்படின்னு தெரியாமலேயே பண்ணிகிட்ருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த டாப்பிக்கை வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் இடையில சொல்லியிருந்தோம் அப்படின்னாலும், ஏன் இன்றைக்கி இதை பற்றி தனியாக போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சஷ்டி நேரத்தில் நம்ம சிஸ்டர் கேட்ட ஒரு விஷயத்தினால மட்டும்தான். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணும். இப்போ பார்த்திங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம பண்ணக்கூடிய நிறைய தவறுகள், தவறு அப்படின்னு தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தவறுகளாலேயே நமக்கு வந்து ப்ரெக்னென்சி தள்ளி போயிட்டே இருக்கும். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பீரியட்ஸை தள்ளி போடுறதுக்காக போடக்கூடிய மாத்திரைகள், அதோட மட்டும் இல்லாமல் யாரோட அட்வைஸும் இல்லாமல் நம்ம எடுத்துக்கக்கூடிய OCP, அதாவது ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ், இல்லை ஒரு அட்வைசபிளாகவே நீங்கள் வந்து அந்த மாத்திரையை லாங் டைமாக எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, எப்படி எடுத்துகிட்டு இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயமுமே ரொம்ப ரொம்ப தவறு. இது வந்து உங்களோட டோட்டல் ஹார்மோன்ஸே வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்டுரும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா, ரீசெண்டாக சஷ்டி விரதம் வர்றப்போ ஒரு சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த டைம் பீரியட்ஸ் டைமாக இருக்குது, நான் வந்து டேப்லெட் போட்டுட்டு பீரியட்ஸ் வந்து தள்ளி வச்சுட்டு நான் விரதம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிவிட்டேன், அந்த தயவு செஞ்சு இந்த மாத்திரை போடுறது எல்லாமே நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க, பீரியட்ஸ் வந்தால் வந்துட்டு போகுது, விரதம் இருக்க முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து டேப்லெட் மட்டும் போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து எதுக்கு எடுத்தாலும் எது அக்கேஷன் இல்லை வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இல்லை ஏதாவது ஒரு அக்கேஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விரதம், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறேன், இல்லை எதுக்காகவும் ஈஸியாக கடையில் போய் அந்த மாத்திரையை வாங்கி சாப்பிட்டுறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு அதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் என்ன அப்படிங்கிறது தெரியறதே கிடையாது. நீங்கள் ஒரு டைம் இந்த பீரியட்ஸை தள்ளி போடுறதுக்கு நீங்கள் டேப்லெட் சாப்பிட்டீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு 3 மந்த்ஸுக்கு அவங்களோட சைக்கிளே வந்து கொலாப்ஸ் ஆகும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா இந்த ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பீரியட்ஸ் ரெகுலர் ஆக்குறதுக்கும் நிறைய பேர் வந்து எடுப்பீங்க. பட் டாக்டர் வந்து அதை வந்து ஒரு பர்டிகுலர் டைமுக்கு தான் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. பட் நீங்கள் வந்து அந்த டேப்லெட்டை போட்டால் நமக்கு பீரியட்ஸ் ரெகுலராக வருதுன்னு சொல்லிட்டு அதிகமான டைம் அதை எடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலோ இல்லை நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி வந்து குழந்த இருப்பாங்க, செகண்ட் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. பட் இருந்தாலும் டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் இடையில நீங்களாக வந்து ரொம்ப நாள் வந்து இந்த ஓசிபி டேப்லெட் வந்து சாப்பிட்ருப்பீங்க. அப்படி இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக திருப்பி உங்களோட அந்த பழைய ஹார்மோன்ஸ் உடம்பு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப டைம் எடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் பிசிஓஎஸில் இருக்கக்கூடிய டைப்ஸ் ஆஃப் பிசிஓஎஸில் ஒரு டைப் ஆஃப் பிசிஓஎஸ் இந்த மாதிரியான ஹார்மோன் டேப்லெட்ஸ் எடுக்கிறதுனால மட்டுமே உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதனால தேவையில்லாமல் உங்களோட ஹோல் பாடியிலையுமே நேச்சுரலாக இருக்கக்கூடிய உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகுது. தேவையில்லாத பிசிஓஎஸ் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வருது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், டயபெட்டிஸ்னு தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே தேடி போய் வாங்கிக்கிறீங்க. ஸோ இதனால உங்களுக்கு ப்ராப்பராக நடக்க வேண்டிய எந்த விஷயமுமே வந்து பாடியில் நடக்காமல் உங்களோட ப்ரெக்னென்சியும் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. ஸோ தயவு செஞ்சு இந்த தவறை மட்டும் நீங்கள் ஈஸியாக நினச்சி பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்திடும். ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சியாக அப்படின்னு அதுவுமே எதுக்கு எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் நீங்கள் பீரியட்ஸோட ஃபேஸ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அப்படி, அதாவது பீரியட்ஸோடு ஃபேஸ் பண்ண முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டி ஆகியிருக்கீங்க, பெரிய ஒரு ஈவெண்ட் போகிறீங்க அப்படின்னா கூட அந்த டைமில் ஒரு நல்ல ஒரு டாக்டரோட அட்வைஸ் படி தான் அதை நீங்கள் வந்து செய்யணும். ஸோ நீங்களாக வந்து இந்த மாதிரி நினச்ச நேரம்லாம் இந்த ஹார்மோன் டேப்லெட்ஸை வாங்கி சாப்பிட்றத தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிடுங்க. இது தப்புன்னு தெரியாமையே நிறைய பெண்கள், அதுலேயும் முக்கியமாக நியூலி மேரிட் ரொம்ப அதை வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதை பண்ணாதீங்க. ஒரு டைம் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா 3 மந்த்ஸுக்கு அதை உங்களோட சைக்கிளை வந்து பாதிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.